இது என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? பாருங்களேன், இதாங்க துடைப்பம். எங் வில்லேஜ் கிராமத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், கிராமத்துலங்களுக்குலாம் இது துடைப்பங்க. இதுதான் நீங்கள் அந்த தென்னை மரத்துலேருந்து வர அந்த குச்சி, ஈர்க்குச்சியோடு தான் உங்களுக்கு தெரியும் துடைப்பம்னு. இது எங்கள் ஊரில் இதையும் பயன்படுத்துவாங்க. இது இதுவும் துடைப்பம் தான். இங்கே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்களா முள் முள்ளாக இருக்குங்க. இது அப்படியே குத்துங்க, இது பயங்கரமாக. பாருங்க, தெரியுதுங்களா? இது தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இது எது பயன்படுத்துவாங்களா? மோஸ்ட்லி கிராமத்தாளுங்களுக்கு தான் தெரியும் துடைப்பம். இதை இந்த முள்ளை எடுத்துகிட்டு அவ்வளோதான். இந்த முள்ளை இப்படி எடுத்துட்டா பாருங்க, தெரியுதுங்களா? இந்த முள் ஷார்ப்பாக இருக்கும். இங்க பாருங்க, இது உடம்புல குத்துச்சுன்னா முள் குத்துற மாதிரி இருக்கும், பயங்கரமாக வலிக்கும். துடைப்பம் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? இதை பாருங்கள், நிறைய இருக்குங்க. இதை அறுப்பாங்க. அறுத்து நிறைய ஊருக்கு கொடுத்து அனுப்புவாங்க. எங்கள் ஊர்லலாம் விற்பாங்க. இது ஒரு துடைப்பம் வந்து ஒரு கத்தை வந்து பத்து ரூபா அப்படின்ற மாதிரி. இப்போது அதுதான் அதிகமாக ஓடிச்சு. இதோட விலை வந்து இப்போது இருபது ரூபான்னு நினைக்கிறேன். கிராமத்து துடைப்பம்.